ஹாய் எவ்ரிஒன், என் பேர் அஸ்வின். நான் SBI PO 2024 exam வந்துட்டு கிளியர் பண்ணியிருக்கேன். நான் இங்கே ரேஸில் வந்துட்டு 2021 Jan 21 வந்துட்டு ஜாயின் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வந்துட்டு பேசிக் கிளாஸஸ் தான் போச்சு. பேசிக் கிளாஸஸ் அண்ட் சைமல்டேனியஸாக பேசிக் சர்க்கிள் போகும். கிளாஸில் வந்துட்டு நமக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு எல்லா டாபிக்ஸ்லையுமே வந்துட்டு ட்ரெடிஷ்னலான மெத்தட் தான் சொல்லி தருவாங்க. பட் பேசிக் சர்க்கிள் தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எதுக்கு அப்படின்னா வந்துட்டு அங்கே இருக்க ஹேண்டில் பண்ண Mentors எல்லாருமே வந்துட்டு ட்ரெடிஷ்னல் ப்ளஸ் ஷார்ட்கட் வந்துட்டு எப்படிலாம் வந்துட்டு அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ற வந்துட்டு ஷார்ட்கட் மெத்தட்ஸ் வந்துட்டு நிறையா சொல்லி தந்தாங்க. ஸோ அந்த பேசிக் சர்க்கிள் வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. லைக் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்துட்டு இந்த இது போகும். இதை வந்துட்டு டைம் வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு நம்ம ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணலாம், அதே மாதிரி ஷார்ட்கட்டில் வந்துட்டு எந்த ஒரு ஒரு சம்மை வந்துட்டு எவ்வளோ மெத்தடில் வந்துட்டு அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு பேசிக் சர்க்கிளை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் சொல்லி தந்தாங்க. அதுக்கப்புறம் பேசிக் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு 1 மந்த் கேப் இருக்கும். எதுக்கு அப்படின்னா வந்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஒரு 1 மந்த்தில் நாங்கள் 1 or 2 மந்த்ஸில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் எங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் சர்க்கிள் போகும். எக்ஸ்ட்ரீம் சர்க்கிளில் வந்துட்டு கொஸ்டின்ஸ் வந்துட்டு பேசிக்கில் வந்துட்டு ப்ரிலிம்ஸ் லெவலில் இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரீம் சர்க்கிளில் வந்துட்டு கொஞ்சம் அதை விட டஃப்பாக கிளர்க் மெயின்ஸ் லெவலில் இருக்கும். அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அந்த 2 மினிட்ஸ் டைம் வந்துட்டு 2 மந்த்ஸ் டைம் வந்துட்டு எங்களுக்கு வந்து அலோகேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை முடிச்சு நாங்கள் எக்ஸ்ட்ரீம் சர்க்கிள் வரும்போது ஓரளவுக்கு நாங்கள் பேசிக் சர்க்கிள் கவர் பண்ணிக்கிறதுனால எங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் சர்க்கிள் நெக்ஸ்ட் நாங்கள் அதுக்கு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைப்பாங்க. அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நம்ம எலிஜிபிள் ஆனால் மட்டும்தான் நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ரீம் சர்க்கிள் வந்துட்டு இது பண்ணுவோம். அப்போ எக்ஸ்ட்ரீம் சர்க்கிளில் வந்துட்டு நான் அட்டன் பண்ணும்போது வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஆப்டினா வந்துட்டு மெயின்ஸ் லெவலில் இருக்கும். சம்ஸ் வந்துட்டு சால்வ் பண்ணுவோம். அதே மாதிரி டீச்சர்ஸும் அங்கே இருக்கிற மென்டாஸும் வந்துட்டு எந்த அளவுக்கு முடியுமோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அப்போ நமக்கு வந்துட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓ, ப்ரிலிம்ஸை தாண்டி வந்துட்டு மெயின்ஸில் வந்துட்டு இந்த அளவுக்கு ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குமா அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு அவங்க ப்ராப்ளம்ஸ் இந்த அளவுக்கு இருக்கும், இந்த அளவுக்கும் கஷ்டமாக ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு எக்ஸாம் சர்க்கிள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி 3 சப்ஜெக்ட்டுக்கும் போகும், ஆப்டி, ரீசனிங் அண்ட் இங்கிலீஷ். அதே மாதிரி சைமல்டேனியஸாக எங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிக்கணும், எந்தெந்த இதில் சோர்ஸில் படிக்கணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் முதற்கொண்டு எல்லாமே வந்துட்டு எக்ஸாம் சர்க்கிளில் சொல்லி தருவாங்க. ஒன்ஸ் நம்ம எக்ஸாம் சர்க்கிள் அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு ப்ரிப்பேர் ஆகிட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு நம்ம ரெகுலராக டெஸ்ட் வந்துட்டு ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணுற அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி வந்துடும். அதே மாதிரி எக்ஸாம் சர்க்கிள் முடிஞ்சதுக்கப்புறம் ரெகுலராக வந்துட்டு நாங்கள் எங்களுக்கு வந்துட்டு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. ரெகுலராக வந்துட்டு ஒரு ஒரு ப்ரிலிம்ஸ் டெஸ்ட்டை வந்துட்டு ரெகுலராக நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ப்ராக்டிஸ் பண்ணனால நான் Jan 21 வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு ஃபர்ஸ்ட் வந்த எக்ஸாம் வந்துட்டு SBI CLERK. First அட்டம்லேயே வந்துட்டு SBI CLERK prelims வந்துட்டு நான் கிளியர் பண்ணேன். SBI CLERK prelims clear பண்ணுவோம். அதுக்கப்புறம் எனக்கு மெயின்ஸுக்கு ஒரு ஐடியா இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் நெக்ஸ்ட் சைமல்டேனியஸாக எல்லாமே வந்துட்டு எல்லா ப்ரிலிம்ஸும் கிளியர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். மெயின்ஸ் தான் வந்துட்டு எங்களுக்கு ஒரு இதாக இருந்துச்சு. மெயின்ஸுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்ற அந்த ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபோக்கஸ் சர்க்கிள்னு சொல்லிட்டு ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க. அது எதுக்கு அப்படின்னா மெயின் மெயினாக வந்துட்டு மெயின்ஸ் வந்துட்டு எப்படி நம்ம வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்றதுக்காக மெயினாக அதை தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கு தான் அந்த ஃபோக்கஸ் சர்க்கிள் ஒன்று கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். மெயின்ஸ்னால் வந்துட்டு எந்த மாதிரியான சம்ஸ் இருக்கும், எந்த மாதிரி அப்ரோச் பண்ணணும், எந்தெந்த விதமான சம்ஸ்லாம் பிக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரிலிம்ஸுக்கு வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஸ்பீட் அண்ட் அக்யூரசி இருக்கணும். ஆனால் மெயின்ஸுக்கு வந்துட்டு நமக்கு டாபிக் கிளாரிட்டி வேணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்துட்டு நமக்கு Mentors வந்து அவங்க கைடன்ஸ் கொடுக்குறப்ப தான் நம்ம வந்துட்டு தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி இருந்த அந்த மாதிரியான இதில் தான் வந்துட்டு நான் எனக்கு கொடுத்த கைடன்ஸ் வச்சு தான் வந்துட்டு நான் நெக்ஸ்ட் மெயின்ஸ் எல்லாம் வந்துட்டு மெயின்ஸுக்கு வந்துட்டு ஸ்ட்ராட்டஜி எப்படிலாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு நெக்ஸ்ட் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் போக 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 என்னாச்சு அப்படின்னா எனக்கு மெயின்ஸ் வந்துட்டு ஸ்டார்டிங் எடுத்தப்போ வந்துட்டு நிறைய மார்ஜின் பெரிய லெவலில் தான் எனக்கு மெயின்ஸ் கிளியர் ஆகாது. இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண எனக்கு வந்துட்டு மெயின்ஸ் வந்துட்டு ரொம்ப சின்ன மார்ஜினில் வந்துட்டு கிளியர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இதே மாதிரி நாள் போயிட்டு இருந்துச்சு. 21 முடிஞ்சு நெக்ஸ்ட் 22 வந்துச்சு. 22 வரப்போ வந்துட்டு ஓரளவுக்கு ஸ்ட்ராங் ஆகி நெக்ஸ்ட் IBPS PO வந்துட்டு மெயின்ஸ் கிளியர் பண்ணேன். மெயின்ஸ் கிளியர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இன்டர்வியூ இருந்துச்சு. இங்கே இருக்கிற ஸ்டாஃப் வந்துட்டு இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன் எப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இங்கே வந்துட்டு நம்மளை டெவலப் பண்ணுவாங்க. ஸோ அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி மார்க் இன்டர்வியூ கண்டினியூ கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதோட ரோலும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஏன்னா அப்படின்னா வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் டேரெக்டாக நம்ம பேனலில் போய் ஃபர்ஸ்ட் நம்ம மீட் பண்ணாமல் முன்னாடியே இங்கே ஒரு மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நம்ம கான்ஃபிடன்ஸ் வந்துட்டு அவங்க சொல்லுவாங்க என்னென்ன நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் சொல்லி தந்தாங்க. ஸோ அந்த இது வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே மாதிரி நான் போய் இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணேன். ஸோ இன்டர்வியூ முடிஞ்சு ஃபைனல் ரிசல்ட் வரும்போது எனக்கு 0.2 பத்தலை. ஏன்னா மெயின்ஸில் வந்துட்டு நான் கட் ஆஃபோட ஒரு மார்க் தான் ஜாஸ்தி வச்சிருந்தேன். ஸோ எனக்கு ஃபைனல் கட் ஆஃபில் 0.2 பத்தலை. அப்போயே ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. சரி, தென் செகண்ட் இயரும் முடிஞ்சு அப்புறம் தேர்ட் இயர் வந்துட்டு கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எனக்கு லைக் நெக்ஸ்ட் அந்த எக்ஸாம்ஸ் எதுவும் இல்லாததுனால ரொம்ப வந்துட்டு ஒரு ட்ரையான இதாக இருந்தனால நான் கெரியர்லாம் ஸ்விட்ச் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட்ஸுக்குலாம் வந்துட்டேன். ஸோ கெரியர் ஸ்விட்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு வீட்டில் போய் சொல்லவும் சரி வேணாம், நம்ம இவ்வளோ நாள் படிச்சிட்டோம், இதே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொன்னனால இங்கே நான் வந்து மென்டராக ஜாயின் பண்ணேன். இங்கே மென்டராக ஜாயின் பண்ணவும் அப்புறம் நம்ம வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒன்றா சொல்லித்தர சொல்லித்தர நமக்கும் வந்துட்டு அந்த கான்செப்ட்ஸ்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்பவே ஸ்ட்ராங் ஆச்சு. அதே மாதிரி அக்யூரஸியை தாண்டி நமக்கு எந்தெந்த டாபிக்ஸ்லாம் வீக்காக இருந்தோமோ அதெல்லாம் சொல்லி தந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இவங்களுக்கு சொல்லித்தர, ஏன்னா நம்ம ஒரு ஃபெயிலியர்ஸை பார்த்துருப்போம். ஸோ அதெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்து இவங்களுக்கு சொல்லி கொடுத்தனால ஸோ அதை வச்சு நம்ம அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் ரெக்டிஃபை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதே மாதிரி இங்கே படிக்கும்போது இங்கே இருக்க Mentors நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் படிப்போம். அந்த மாதிரி அந்த குரூப்பாக படிக்கிறனால எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஸோ இப்போ எல்லாமே முடிஞ்சு நான் பட்ட இது அதான கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு என்னோட 3 இயர்ஸ் ஜேர்னி வந்துட்டு இப்போ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் யோசிச்சு பார்த்தா வந்துட்டு அதெல்லாம் 1 செகண்ட்ல எல்லாமே ரொம்ப வேனிஷ் ஆன மாதிரி இருக்குது. ஏன்னா 3 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ரொம்ப ரிலேட்டிவ் வீட்டுக்கு போக முடியாது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டேன். வீட்லேயும் வந்துட்டு எப்போ தான் கிளியர் பண்ணுவேன்னு சொல்லி கேட்டே இருப்பாங்க. நமக்கும் ஒரு டிப்ரெஸ்டான ஒரு ஃபீல்லையும் இருக்கும், எக்ஸாமே கிளியர் ஆக மாட்டேன்ட்டு. ஒன்ஸ் இந்த ரிசல்ட் நம்ம வந்துட்டு நம்ம அந்த பிடிஎஃப்ல என்னோட ரோல் நம்பரை பார்த்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு பட்ட அந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு செகண்ட்ல வந்துட்டு எல்லாமே மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் என்னை பார்த்தவங்க எல்லாமே வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்றப்போ வந்துட்டு ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பார்க்குறதெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஃபீலு. ஸோ வந்துட்டு இதுக்கான மெயின் இது என்ன அப்படின்னா வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் படிக்கிற ஸ்டார்ட் பண்ணப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபெயிலியர்ஸ் தான். ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 20 எக்ஸாம்ஸ் 25 எக்ஸாம்ஸ் கிட்ட எழுதியிருப்பேன். எதுலேயுமே வந்துட்டு எல்லாம் லாஸ்ட்லலாம் போகும்போது இப்போ பாயிண்டில் போகிறப்பெல்லாம் வந்துட்டு ரொம்ப டிப்ரெஸ்டாகவும் ரொம்ப வந்துட்டு ஒரு மாதிரி டவுன் டர்டாக ஆகும். அப்போ வந்துட்டு இங்கே இருக்கிற நாங்கள் மென்டார்ஸு, வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் என்னை பூஸ்டப் பண்ணனால சரி இந்த அளவுக்கு வந்துட்டோம், இனியும் வந்துட்டு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு பூஸ்டப் கொடுத்தனால தான் வந்துட்டு இப்போ என்னால் வந்துட்டு இந்த SBI PO clear பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ என்னோட இந்த கிராண்ட் சக்ஸஸ்க்கு பின்னாடி இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ், அதே மாதிரி என்னோட பேரண்ட்ஸ், அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லாரும் தான் என்னோட பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஒன்ஸ் நம்ம அந்த சக்ஸஸ் அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பட்ட கஷ்டங்கள் எதுவுமே வந்துட்டு பெருசாக தெரியாது. ஸோ அந்த சக்ஸஸ் அச்சீவ் பண்ணுற வர மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். அந்த சக்ஸஸ் நீங்கள் அச்சீவ் பண்ணும்போது அந்த கஷ்டம் தான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் மெமரியாக மாறிடும். ஸோ உங்களுக்கும் ஒரு டைம் வரும். அது வரைக்கும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு என்னடா கிளியர் ஆகலைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாமல் ஜஸ்ட் நீங்கள் உங்களுக்கான டைம் வர வரைக்கும் நீங்கள் விடாமல் நீங்கள் கஷ்டப்பட்டே இருந்தீங்கன்னா இப்போ நான் உட்காந்து பேசிட்டு இருக்கிற இடத்துல நீங்களும் வந்து உட்காந்து பேசுங்க. So all the best for everyone.